ரெட்டல ரெட்டல வந்தது வாக்களி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா. யார் மொழிய மதத்தை திணிச்சு அடக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா.
ஊழலை பற்றி பேசும் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கு திமுக செய்த ஊழலை மு க ஸ்டாலினிடம் கேட்க தைரியம் இருக்கிறதா என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் டாக்டர் சரவணனை ஆதரித்து பெத்தானியாபுரம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
சீராக பேசும் வெங்கடேசன் லாட்டரி அதிபரை பற்றி மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறார்? அப்படி உண்மையிலே நீங்க நல்ல வேட்பாளராக இருந்தால் உண்மையை மக்களுக்கு சொல்லணும். இன்னைக்கு ஒரு கூட்டணியில இருக்கும் அப்படின்றதுக்காக வாய்மூடி மௌனியாக இருக்கும் போதே உங்கள் சுயநலம் என்ன என்பது மக்களுக்கு இன்னைக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாக பட்டவர்த்தமாக தெரிகிறது. நீங்க உண்மையிலே ஒரு மார்க்சிஸ்ட்ல ஒரு சிறந்த வேட்பாளர் என்றால் ஊழலை சுட்டி காட்டணும். அது கூட்டணி கட்சியா இருந்தாலும் ஏன் ஐநூத்தி ஒன்பது கோடி இன்னைக்கு லாட்டரியில நீங்க வாங்கினீங்கன்னு போய் கேளுங்க. யார? ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும். அதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா?